வணக்கம் நண்பர்களே, cinemakadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய வெள்ளித்திரை நிகழ்ச்சியில் இன்னைக்கு வெளியாகி இருக்கும் புதிய படங்களை பற்றி பார்க்கலாம். முதல் திரைப்படம் காந்தா. இந்த படத்தை ஸ்பிரிட் மீடியா, வேஃபேரர் ஃபிலிம்ஸ் ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை செல்வமணி செல்வராஜ் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் துல்கர் சல்மான், ராணா டாகுபாட்டி, சமுத்திரக்கனி உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து கும்கி இரண்டாம் பாகம். இந்த படத்தை பென் ஸ்டூடியோஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை பிரபு சாலமன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் மதியழகன், ஸ்ரிதா ராவ் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து தாவூத். இந்த படத்தை term production house, generous entertainments ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை பிரசாந்த் ராமன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் லிங்கா, சாரா உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து கிணறு. இந்த படத்தை பெட்ரா ஸ்டூடியோஸ், மெட்ராஸ் ஸ்டோரிஸ் ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஹரிகுமரன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் விவேக் பிரசன்னா, கனிஷ்குமார் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து மதராஸ் மாஃபியா கம்பெனி. இந்த படத்தை அண்ணா ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஏஎஸ் முகுந்தன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஆனந்தராஜ், சம்யுக்தா சண்முகநாதன் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து பாய் ஸ்லீப்பர் செல். இந்த படத்தை கேஆர்எஸ் ஃபிலிம்டம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை கமலநாதன் புவன்குமார் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஆதவா ஈஸ்வரா, நிகேஷா ரங்வாலா உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து சூதாட்டம். இந்த படத்தை எம்எஸ்எம் ஃபிலிம்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை சசி சுந்தரம் இயக்கியிருக்காரு. அடுத்து now you see me now you don't. இந்த படத்தை கோஹென் பிக்சர்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ரூபன் ஃப்ளெய்ஷர் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஜெஸ்ஸி ஐசன்பர்க், இஸ்லா ஃபிஷர் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்து த ரன்னிங் மிஷன். இந்த படத்தை கின்பர்க் ஜான்ரா, கம்ப்ளீட் ஃபிக்ஷன் ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை எட்கர் ரைட் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் கிளென் பாவல், ஜோஷ் ப்ரோலின் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. ஸோ இதான் அன்பர்களே இந்த வாரம் வெளியாகி இருக்கும் புதிய திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்ச படங்களை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் cinemakadhaippom. நன்றி.